Hi dears, welcome to Mathi channel. இன்றைக்கி முட்டை குழம்பு எப்படி அரைச்சி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு முட்டை வேக வச்சு உரித்து எடுத்து வச்சுக்கோங்க. தேவையான பொருட்கள்னு வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி, வெங்காயம், இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, வேக வச்ச முட்டை. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தாளிப்புக்கு தேவையான பொருட்கள் தான் வச்சுருக்கேன். கேஸ் ஆன் பண்ணிட்டு கடாய் வச்சுக்கோங்க. தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு அதில் பட்டை, லவங்கப்பூ, சீரகம், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்து வறுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை போட்டு அது பொரிஞ்சோடனே இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிவிட்டு, இஞ்சி பூண்டு வந்து நான் நறுக்கி போட்டிருக்க மாட்டேன், ஏன்னா நம்ம அரைக்க தானே போகிறோன்னு சொல்லிவிட்டு அப்படியே தான் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் சேர்த்தோடனே தேவையான அளவுக்கு உப்பு உப்பு சேர்த்துட்டு நல்லா அது வந்து நம்ம வதங்குற அளவுக்கு அடிக்கடிக்கு அடி பிடிக்காத அளவுக்கு கலரி விட்டுட்டே இருங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் போனோடனே தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளியும் சேர்த்து இப்போ வந்து நம்மளுக்கு நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட் வர அளவுக்கு நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கணும். இது எல்லாத்தையும் நம்ம அரைக்க தான் போகிறோம். இது எல்லாமே சேர்த்து ஓரளவுக்கு வதக்கினாலும் ஓகே, இல்லை பொன்னிறமாக வதக்கி எடுத்தாலும் ஓகே. நான் பொன்னிறமாக தான் வதக்கி எடுத்திருக்கேன். இதுக்கு டேஸ்ட்டு தனியாக கிடைக்கும். இப்போது முட்டையை வந்து நாலு கீரெல்லாம் போட்டு வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வதக்கி இருக்கிறதெல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மறுபடியும் கேஸ் ஆன் பண்ணிட்டு கடாய் வச்சுக்கோங்க. சும்மா லைட்டாக ஒரு ஸ்பூன் எண்ணெய் இருந்தால் போதும். அதில் உப்பு, மிளகாத்தூள் சேர்த்து நம்ம கீரல் போட்டு வச்சுருக்க முட்டையை போட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அந்த முட்டை நம்ம இப்படி பண்ணுறது மூலியமாக நம்மளுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக டேஸ்ட் கிடைக்கும், அந்த முட்டைக்குள்ளே அந்த உப்பு மிளகா போகிறதுனால. நெக்ஸ்ட்டு சேம் தாளிப்புக்காக எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை போட்டோடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத எடுத்து ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ ஆட் பண்ணிக்கோங்க. தோசை, இட்லிக்கு முட்டை குழம்பு யூஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் தண்ணி கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கோங்க. நல்லா திக்காக பதமாக கிடைக்கும் குழம்பு. இல்லை சாப்பாட்டுக்கு எடுத்துக்கிறீங்கன்னா கொஞ்சம் தண்ணி தாராளமாக வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து நல்லாயிருக்கும். இப்போது தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் போட்டு நல்லா கலரி விட்டுக்கோங்க. அப்புறம் உப்பு கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்து வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது வந்து இது கூடவே முட்டை குழம்பு மசாலா உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல. இப்போ இது நல்லா கொதி வரணும்.
கொதி வந்தோடனே நீங்கள் முட்டை ஆட் பண்ணிக்கலாம். முட்டை ஆட் பண்ணிவிட்டு மூடி வச்சுக்கோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி வச்சா போதும், அதுக்குள்ளேயே கொதி வந்துடும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம வதக்கி எல்லா ப்ராசஸும் முடிஞ்சிடுச்சு. இப்போ நம்மளுக்கு முட்டை குழம்பு ரெடி. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் ஓரளவுக்கு நல்லா பதமாக வந்துடுச்சு. எங்கள் வீட்டு முட்டை குழம்பு இந்த மாதிரி தாங்க நாங்கள் வைப்போம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு ட்ரை பண்ணிங்கன்னா ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். மோர் வீடியோஸ் பார்க்க மறக்காமல் மதி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப அவசியமாக தேவைப்படுது. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye guys.